வணக்கம். மேஷம் ராசியைச் சேர்ந்த அனைவருக்கும் இன்று முதல் அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கான இந்த வாரத்திற்கான ராசிபலன்களை பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டு ஆசைப்பட்டு கொண்டு இருப்பதை விட அதிக அளவில் நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் உள்ளிட்ட நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் இந்த நேரத்தில் நீங்கள் இனிதாக நிறைய சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்களை கிரகநிலைகள் உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. புதிய வேலைக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய மேஷம் ராசியைச் சேர்ந்தவர்களுக்கு உங்களுடைய மனதிற்கு பிடித்த நல்ல வேலைவாய்ப்பு என்பது இனிதாக நிறைய உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரமாக இந்த நேரம் கருதப்படுகிறது. மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடினமான கஷ்டநஷ்டங்கள், சிரமங்கள், சிக்கல்கள், நெருக்கடிகள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பணிகளில் நீங்கள் எதிர்பாராத விதத்தில் வியக்கத்தக்க விதத்தில் காரிய வெற்றிமேல் வெற்றியோகங்கள் இந்த நேரத்தில் உங்களை தேடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் நல்லபல வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே கிடைக்கிறது. வியாபாரத்துறை தொழில்துறையை பொறுத்தமட்டில் மிகப்பெரிய அளவிலான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்கள், நெருக்கடிகள், காரிய தாமதங்கள், தடைகள், சிரமங்கள் என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான நிகழ்வுகளில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய மிகச் சிறப்பான மாறுதல்கள் என்பது உங்களை தேடி வரும். சக பங்குதாரர்கள், ஒப்பந்ததாரர்கள், வாடிக்கையாளர்கள் என அனைவரிடமும் அற்புதமான அருமையான இணக்கமான சூழ்நிலைகள் ஏற்படக்கூடிய இந்த தருணங்களில் நீங்கள் ஆசைப்படுவதை பல்வேறு விதங்களில் மிகச்சிறப்பாக செம்மையாக கனகச்சிதமாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய அற்புதமான அருமையான நல்லபல சந்தர்ப்பங்கள் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே உங்களுக்கு நிறைய கிடைக்கிறது. இறக்குமதி ஏற்றுமதி துறை உள்ளிட்டவற்றில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்கள் என்பது நடந்தே தீரும் என்று கருதக்கூடிய விதத்தில் கண்டிப்பாகவே அமைகிறது. புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு பணவரவுகளை லாபத்தின் மூலமாக அதிகரிக்கக்கூடிய பலப்படுத்தக்கூடிய விதத்தில் ராகுவின் அமைப்பு காரணமாக இனிதாக நிறைய இந்த தருணத்தில் கையெழுத்தாகக்கூடிய நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. கலைத்துறை சார்ந்த விஷயங்களில் மிகவும் பலமாக சுக்கிரன் இந்த வாரத்தின் முற்பகுதியில் குரு சுக்கிரயோகத்தையும் பிற்பகுதியில் புதசுக்கிரயோகத்தையும் வலுவாக பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட உங்களுடைய வருமானங்கள் என்பது அதிகரிக்கும். உங்களுடைய செல்வாக்கு, பெயர், புகழ், கௌரவம் உயரும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய வெளிநாட்டு வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மிகச் சிறப்பாக உங்களுக்கு கிடைக்கும். எனவே உங்களுடைய திறமையின் மீது அபரிவிதமான நம்பிக்கைகளை அதிகரிப்பதோடு பல்வேறு விதங்களான பணிகளை மிகச் சிறப்பாக செம்மையாக கணக்கச்சிதமாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அற்புதமான அருமையான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதிர்ஷ்ட யோகங்களும் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது.
அரசியல் ரீதியான விஷயங்களில் இந்த நேரத்தில் நீங்கள் சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள், நெருக்கடிகள், இக்கட்டுகள் என அனைத்தும் கண்டிப்பாகவே கட்டுப்பாட்டுக்குள் வரும். பல்வேறு விதங்களான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உங்களை தேடி உங்களுடைய வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் நன்மைகளுக்கும் பணவரவுகளுக்கும் சாதக பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் மிகச் சிறப்பானதாக அமையக்கூடிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் இந்த தருணம் என்பது உங்களுக்கு கண்டிப்பாகவே உருவாக்கி கொடுக்கிறது. உங்களுடைய எதிர்கால நலன்களை மிகச் சிறப்பானதாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் இந்த நேரத்தில் பல்வேறு விதங்களான நுட்பமான நுணுக்கமான அறிவுபூர்வமான திட்டங்களை உறுதியாகவே மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் செயலாக்கம் செய்ய முடியும். படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களும் வளர்ச்சியும் கண்டிப்பாக உண்டு. இந்த நேரத்தில் படிக்கக்கூடியவர்கள் உங்களுடைய தனி திறமைகளை அபரிவிதமாக வளர்த்து கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாகவே சந்திக்கக்கூடிய அற்புதமான அருமையான வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களும் கண்டிப்பாகவே உங்களுக்கு இனிதாக நிறைய கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய வெற்றிமேல் வெற்றியோகங்கள் உங்களை தானாகவே தேடி வருவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக உண்டு. விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளை பொறுத்தமட்டில் இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பாராத விதத்தில் அபரிவிதமான சிரமங்கள் சிக்கல்கள் என்று இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பணிகள் உங்களுக்கு சாதகமாக வெற்றிகரமாக கைகூடி வருவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. நல்ல விளைச்சல்களும் மகசூல்களும் வருமானங்களும் கிடைக்கும். உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற நல்ல பலன்கள் கிடைக்கும். மனதில் மகிழ்ச்சி திருப்தி அதிகரிக்கும். உங்களுக்கு உற்சாகம் புத்துணர்ச்சி அதிகரிக்கும். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்திற்குள் 21ஆம் தேதி முதல் நுழைந்து பயணிக்கிறார். ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் குருவோடு சேர்க்கை பெற்று குரு சுக்கிர யோகத்தை பலமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். என்பது மட்டுமல்லாமல் அதன் பிறகு உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திற்குள் நுழையும்போது வித்தைக்கு புத்திக்கு கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதனோடு சேர்க்கை பெற்று புதசுக்கிர யோகத்தை வலுவாக உருவாக்கிக் கொடுப்பதும் சிறப்பு வாய்ந்த அற்புதமான வரவேற்கத்தக்க அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. சுக்கிரனின் அமைப்பு காரணமாக மேஷம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்லபல சந்தர்ப்பங்களையும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில்தான் பயணிக்கிறார். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற மங்களகாரகன் பூமிகாரகன் சகோதரகாரகன் உத்வேககாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு.
செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு யோகஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது என்பது சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோகங்களையும் நல்லபல வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான அருமையான அமைப்பாக அமைந்துள்ளது. நவக்கிரகங்களின் பிறப்பிடமான முதன்மையான கிரகமான ராஜ கிரகமான சூரியனை பொறுத்தமட்டில் ஆட்சிபலம் பெற்ற அமைப்பில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் தொட்ட பணிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் சூரியன் வலுவாக பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. நீங்கள் ஆசைப்பட்ட நினைத்த பணிகள் அனைத்தும் நீங்கள் நினைத்த அடுத்த கணமே மிகச் சிறப்பாக கனக்கச்சிதமாக செம்மையாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய விதத்தில் நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களையும் சிறப்பு வாய்ந்த ஆற்றல்களையும் சூரியன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். சூரியனின் அமைப்பு காரணமாக மேஷம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருந்த அலைச்சல்கள் மன உளைச்சல்கள் பணி சுமைகள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு பல்வேறு விதங்களான பணிகள் உங்களுக்கு சாதகமாக வெற்றிகரமாக அமையும். சூரியன் ஐந்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் பரம்பரை பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சிக்கல்களை சிரமங்களை சங்கடங்களை நெருக்கடிகளை உடைத்தெறிவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. புதன் பலமாக அபரிவிதமான வெற்றி யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். சந்திரன் பல இடங்களில் மாறி மாறி பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த தருணத்தில் உங்களுக்கு நல்லபல பிரம்மாண்டமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. இதுவரையில் பல்வேறு விதங்களான சிரமங்களை சிக்கல்களை கஷ்ட நஷ்டங்களை அதிகமாக சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சூரியன் செவ்வாய் ராகு போன்ற கிரகங்களின் அமைப்பு அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் பணவரவுகளையும் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் கண்டிப்பாக உருவாக்கிக் கொடுப்பதற்கான சாத்திய கூறுகள் உண்டு. இந்த வாரத்தை பொறுத்தமட்டில் நவக்கிரகங்களில் புதன் சுக்கிரன் செவ்வாய் ராகு போன்ற கிரகங்கள் உங்களுக்கு அபரிவிதமான அபாரமான அமோகமான பண வரவுகளையும் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் வாரி வழங்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட நீங்கள் ஆசைப்படுவதை விட நீங்கள் நினைப்பதை விட அதிக அளவிலான நன்மைகளும் பணவரவுகளும் முன்னேற்றங்களும் இனிதாக நிறைய உங்களுக்கு கிடைப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்ட யோகங்கள் உங்களை கண்டிப்பாகவே தேடி வருகிறது என்பதை துல்லியமாக தெள்ளத் தெளிவாக தீர்க்கமாக இந்த கிரக நிலைகள் உறுதி செய்கின்றன. இந்த காலகட்டங்களில் மேஷம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு செலவுகளை விட அதிக அளவிலான வருமானங்கள் உங்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல நன்மைகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தேவையில்லாத வீண்விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உங்களுடைய வருமானங்களை லாபத்தின் மூலமாக அதிகரித்துக் கொள்ளக்கூடிய நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே இனிதாக நிறைய கிடைக்கிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுக்கு பணவரவுகளை லாபத்தின் மூலமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடத்திற்குள் ராகு வலுவாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு பிரம்மாண்டமான பண வரவுகளும் முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை.
எனவே நீங்கள் எதிர்பாராத விதத்தில் பணவரவுக்காக சாத்தியக்கூறுகளும் இந்த வாரத்தில் இனிதாக நிறைய கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. ஞானகாரகரான கேதுவோடு உங்களுடைய ராசிக்கு உச்ச அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சூரியன் சேர்க்கை பெற்று உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்தை பலப்படுத்துவதால் சிறப்பு வாய்ந்த புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று தரிசனம் செய்து அருள் ஆசிகளை நிறைந்து பெற்று வருவதற்கான நல்லபல அற்புதமான அருமையான வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் கண்டிப்பாகவே உறுதியாகவே உங்களை தேடி வரும். இந்த காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவில் தொட்ட பணிகள் அனைத்தும் நிச்சயமாகவே உங்களுக்கு அனுகூல பலன்களையும் நன்மைகளையும் வெற்றிகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைவதற்கான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் நல்லபல வாய்ப்புகளையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் உருவாக்கிக் கொடுக்கின்றன. இந்த காலகட்டத்தில் மிகவும் பலமாக மேஷம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதமான சிக்கல்கள் பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு காண முடியும். என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் உங்களுக்கு இறை நம்பிக்கை அதிகரிக்கும். உங்களுடைய இஷ்ட தெய்வங்கள் அல்லது குலதெய்வத்தை வழிபாடு செய்து நல்லபல முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் ஐஸ்வர்யங்களையும் அனுகூல பலன்களையும் நிறைந்து பெறக்கூடிய நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் எளிதாக நிறைய அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகளும் அதிர்ஷ்டயோக சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் புதிதாக வீடு கட்டும் பணியை மேற்கொள்ளலாம். இடம் மாறுதல் வீடு மாறுதல் போன்ற எல்லா விதமான பணிகளும் உங்களுக்கு மகிழ்ச்சி திருப்தி போன்றவற்றை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதிர்ஷ்ட யோகங்களும் உண்டு. திருமணம் முயற்சிகள் தடையில்லாமல் துரிதமாக அதிவிரைவாக கைகூடி வருவதற்கான சந்தர்ப்பங்களும் நல்லபல அதிர்ஷ்டங்களும் சிறப்பு வாய்ந்த யோகங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் குரு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் சனி பயணித்துக் கொண்டிருப்பது உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டம் ஆரம்பித்துள்ளது என்பதை தெளிவுபடுத்துகிறது. என்றாலும் குரு 11ஆம் இடத்தை ராகுவை பார்ப்பதால் அந்த அளவுக்கு பாதிப்புகள் இருக்காது. உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் ராகு பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாக அமைந்துள்ளது. அது மட்டுமில்லாமல் ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் கேது பயணித்துக் கொண்டிருப்பதும் அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய நன்மைகள் நிறைந்த சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் நல்லபல வாய்ப்புகளும் அதிர்ஷ்ட யோகங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த வார காலகட்டத்தை மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் மகிழ்ச்சிகரமாக மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டுமென்றால் வியாழக்கிழமை விரதமிருந்து வராகியம்மனுக்கு பூஜை புனஸ்காரங்களை செய்யுங்கள்.